South Indian Short Film Festival season two உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
இந்த வாரமும் வந்து டாப் டென்னில் வந்து மகாராஜா திரைப்படம் இருப்பது மகாராஜா திரைப்படத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரமாக வந்து பார்க்கப்படுகிறது. மகாராஜா திரைப்படம் இந்த அளவுக்கு தமிழ் சினிமாவுக்கு பெருமை சேர்த்து கொண்டு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து புல் அரிக்கிறது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் பேச போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவாக தான் வந்து கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது, தமிழ் சினிமாவை நேசிக்கும் ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது. அதாவது வந்து ஒவ்வொரு வாரமும் சீனாவில் வந்து அதிகமாக வசூல் செய்த டாப் டென் திரைப்படங்களை வந்து வெளியிடுவாங்க. ஸோ இது வந்து வார வாரம் ரிலீஸ் ஆகும்போது மகாராஜா திரைப்படம் இந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து இருந்தது. ஐந்தாவது இடத்துல இருந்தது, மூன்றாவது இடத்துல வந்து இருந்தது, ஆறாவது இடத்துல வந்து இருந்தது. இப்போ வந்து மகாராஜா திரைப்படம் சீனாவில் ரிலீஸ் ஆகி பதினைந்து நாட்கள் மேலே வந்து ஆகிவிட்டது. இது வந்து நான்காவது வாரம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த வந்து நான்காவது வாரம் முடிவில் மகாராஜா திரைப்படம் சீனாவில் வந்து அந்த நான்காவது வாரம் மட்டுமே zero point eight four eighty four million dollars வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் வந்து ஷோ கவுண்ட் எத்தனைன்னா இருபத்தி நாலாயிரம் ஷோ, அதாவது நாலாயிரம் நாலாவது வாரம் வந்து இருபத்தி நாலாயிரம் ஷோ வந்து ஒதுக்கியிருக்காங்க மகாராஜா திரைப்படத்துக்கு. கிட்டத்தட்ட வந்து கலெக்ஷனும் வந்து எண்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு மகாராஜா திரைப்படம். அதை அந்த வாரம் வந்து மகாராஜா திரைப்படம் ஐந்தாவது இடம் வந்து பிடித்திருக்கு. அதாவது சீனாலே வந்து அதிகமாக வசூல் செய்த திரைப்பட லிஸ்ட்டில் வந்து பத்து படங்களில் வந்து ஐந்தாவது இடத்துல மகாராஜா திரைப்படம் இருப்பது என்பது தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஹியூஜ் ரெஸ்பெக்டாக பார்க்கப்படுகிறது.